அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்களுடைய சுய ஜாதகங்களில் உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணதுக்கு அப்புறம் தான் எக்ஸாக்டான பலன்களையே சொல்ல முடியும். அப்படியும் நிறைய இடங்கள்ல தப்பு நடக்கும். எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், அந்த பிறந்த நேரத்தில் அப்ராக்சிமேட்லாக ஒரு ஒன்றரை நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் சின்னதாக பிழை இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் மிக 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 அதிகமாக இருக்குது. அதாவது நூறு ஜாதகம் பார்த்தோம்னா அதில் தொண்ணூறு ஜாதகங்கள்லாம் டைம் தப்பாக தான் இருக்கும். அது எக்ஸாக்டாக நம்ம ப்ரிடிக்ட் பண்ணி அந்த நிமிஷத்தை என்னன்னு சொல்லி ஒரு மூணு நாலு கேள்வி நான் உங்களை கேட்பேன். ஸோ அதை வச்சு தான் நம்ம ப்ரிடிக்ஷன் வந்து கண்டுபிடிக்க முடியும். அப்படி பண்ணால் தான் லைஃப் டைம் அதில் என்ன நடக்கும்னு ஒரு எக்ஸாக்டாக சொல்ல முடியும், அக்யூரசி கொண்டு வரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். அப்படி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் ஃபோன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் அப்பாயின்மெண்ட் இருக்குது. நம்ம ஆஃபீஸ் வந்து சென்னையில் நங்கநல்லூரில் தில்லைகங்கா நகர் சப்வேக்கு பரதபுரம் இருக்கக்கூடிய காம்ப்ளெக்ஸில் இருக்குது. ஸோ நீங்கள் கால் பண்ணி ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு பெய்ட் கன்சல்டேஷன் மூலியமாக பார்க்கலாம். இன்றைய நாள் ஜனவரி இருபத்தி நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் பதினோராம் திருநாள், அனுஷ நட்சத்திரம், விருச்சிக ராசி, தசமி திதி. அதுலேயுமே இந்த நாள் மேஷ ராசியில் இருக்கக்கூடிய அல்லது மேஷ லக்னத்தில் ந பரணி நட்சத்திரத்தில் பிறக்கக்கூடிய நபர்களுக்கு சந்திராஷ்டம் சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு வெல்லம் சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். ரொம்ப முக்கியமானதே பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது அவங்களுடைய சுய ஜாதகத்தில் எட்டாம் பாவகத்தோடைய நின்ற உபநட்சத்திரம் எதுவாக இருக்கிறதோ அந்த நாளில் தான் சந்திராஷ்டமம் வரும். பொதுவாக சொல்லக்கூடிய சந்திராஷ்டமம் வேலை செய்யாது சராசரியாக. அப்படி வேலையே செய்தாலும் அதாவது ஒரு நாற்பது பர்சன்ட் கண்டிப்பாக வேலை செய்யும்னு எல்லாரும் சொன்னாலும் அதுவுமே ஒரு ரெண்டு மணி நேரம் தான் டிஸ்டர்ப் பண்ணுமே தவிர பெருசாக நம்மளை வந்து இப்படி பண்ணிடுவோம் அப்படி பண்ணிடுவோம்னு சொல்கிற மாதிரிலாம் ஒன்றுமே இருக்காது. அதனால் நீங்கள் பெருசாக அதை பற்றி பயப்பட்டு இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடுங்கிற மாதிரி திங்க் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. யதார்த்தமான பரிகாரங்கள் செய்யும் பொழுது சந்திரங்கிறத மனோகாரகன், அவருடைய தொடர்புகள் உடம்புக்கு டிஸ்டர்பன்ஸ் கொடுக்காம இருக்கும். இன்றைய நாள் பொதுவாகவே யாருக்கு நல்ல பொருளாதாரத்தில் வெற்றி கொடுக்கக்கூடிய பிராப்தம் இருக்கிறது அப்படின்னு பார்த்தா number one Thulam, number two Kumbham, number three Mithunam. யாருக்கு ஓரளவுக்கு சந்தோஷம், நிறைய பேர்கிட்ட பேசி மனசில் இருக்கக்கூடிய பாரத்தை, தேவையில்லாத பிரச்சனைகளை குறைக்கக்கூடிய பிராப்தம் யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா நம்பர் ஒன் வந்து Meenam, number two Kadagam, number three விருச்சிகம். யாருக்கு யதார்த்தமாக ஒரு சின்ன விஷயம் நமக்கு நடக்கும்னா கூட ஒரு ரெண்டு பேரோட சப்போர்ட்டோட நடக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய பிராப்தம் யாருக்குன்னு பார்த்தா Kanni ராசி, ரிஷப ராசி, மகர ராசி நண்பர்களுக்கு நடக்கும். யாருக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஹெல்த்லேயும் சரி, பெரியவங்க கிட்ட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். லைட்டாக அசதி, லைட்டாக டயர்டு, சின்ன அலைச்சல் இந்த மாதிரிலாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா மேஷம், Simmam, Dhanushu. மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அஷ்டமத்தில் போய் சந்திரன் உட்காந்துருக்காரு, அனுஷ நட்சத்திரத்தில் உட்காந்துருக்காரு. பிரச்சனையே கிடையாது. ஏன்னா அனுஷ நட்சத்திரம்ங்கிறது சனியுடைய நட்சத்திரம். சனி போய் இப்போ உட்காந்துருக்கக்கூடிய இடம் எங்கே தெரியுமா? காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு, லாபஸ்தானம். அப்போ ஃபர்ஸ்ட் ஹாஃபில் சின்ன சின்ன இஷ்யூஸ் கொடுக்கலாம், சின்ன சின்ன தடைகள் கொடுக்கலாம், ரொம்ப சில விஷயங்கள் ரொம்ப கீழே இறங்கி வேலை செய்ய வேண்டிய நிலைமை வரலாம். அதாவது ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸுன்னு சொல்லும் பார்த்தீங்களா, அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கலாம். ஆனால் செகண்ட் ஹாஃப் வந்து உங்களுக்கு ரொம்ப சாதகமாக இருக்குங்கிறதான் விஷயமே. ஸோ இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயங்கள் கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கொடுக்கல் வாங்கல ஏற்றங்கள் கொடுக்கும். இரும்பு வியாபாரம் பண்ணுறவங்க, கட்டிடம் சம்பந்தப்பட்ட தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்லா இருக்கும். வாழ்க்கை துணையோட முக்கியமான விஷயங்களை கரெக்டாக பேசி முடிவு எடுத்துக்கிறது நல்லது. பெருசாக அலட்டிக்காமல் இன்றைய நாள் வந்து சிம்பிளாக இருந்துட்டாவே போகிறோம், ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய பிராப்தம் தான். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் இடும்பன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றிகரமான நாளாக இருக்கப்படுது. அந்த வெற்றி சாதாரணமான வெற்றியாக இருக்காது, கொஞ்சம் போராடி தான் இன்றைய நாள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. உடல்நிலைகளில் ரொம்ப முக்கியமாக கழிவுகள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஒரு சில பேருக்கு வந்து நிவர்த்தி ஆகும். சில பேருக்கு விட்டமின் உடம்புல கம்மியாக இருக்குன்னு சொல்லி கொஞ்சம் சத்து மாத்திரைலாம் எடுத்துக்க சொல்லுவாங்க. அதே மாதிரி இன்றைய நாள் வேலைக்காரங்க மூலியமாக சின்ன சின்ன தொந்தரவு, கூட வேலை செய்கிறவங்க மூலியமாக தேவையில்லாத பேச்சுவார்த்தைகள் இதெல்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனாலும் இன்றைய நாள் மத்தியானத்துக்கு அப்புறம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்கிறது தான் அது ரொம்ப முக்கியமான ஆச்சரியப்படக்கூடிய விஷயம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அருணாச்சலேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பஞ்சமஸ்தானத்துல சந்திரன் போய் உட்கார்ந்திருக்காரு. ஆனால் சந்திரன் நின்ற நட்சத்திரம் சனி. சனி இன்றைய நாள் காலபுருஷனுக்கு பதினோராம் வீடு லாபஸ்தானத்துல உட்கார்ந்திருக்காரு. மன சங்கடங்கள் நிவர்த்தியாகும். தெய்வ அனுகிரகத்துல முக்கியமாக குலதெய்வத்துடைய அனுகிரகம் நன்னா இருக்கிறதுனால இன்றைய நாள் எல்லாமே தடைப்பட்டு அதுக்கப்புறம் வெற்றி அடையக்கூடிய பிராப்தம். ஒரு சில பேருக்கு கல்யாணம் நிச்சயார்த்தம் ஆறுது, கல்யாணம் கைகூடி வருது. உடல்நிலைகளில் மெயினாக குழந்தைகளோட உடல்நிலைகளுடைய பாதிப்புகள் நிவர்த்தி ஆறுது. மன வலிமை பேசிகளை அதிகரிக்கிறது. இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ரொம்ப முக்கியமான வழிபாடுகள் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க. ராசியா நிறம் கரு நீல நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினாக மாத்ருகாரகன்னு சொல்லக்கூடிய அம்மாவுடைய ஹெல்த்தில் கவனம் காக்கக்கூடிய நாள். அதே மாதிரி நிறைய பேர் சொந்த ஊர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி இந்த நாள் பேசி அதை ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய பிராப்தம் இருக்குது. நிறைய இடங்கள்ல சொந்தக்காரங்கனால வெறும் பேச்சு தான் இருக்குமே தவிர எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாதுங்கிறது இன்றைய நாள் நீங்கள் ஊர்ஜிதமாக தெரிஞ்சுக்கக்கூடிய நாள். அதே மாதிரி ஒரு விஷயத்தை பிளான் பண்ணாலும் கொஞ்சம் தள்ளி போய் நடக்குமே தவிர நடக்காமல் இருக்காது. அதுவே பெரிய அதிர்ஷ்டம் தான் கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக குழந்தைகிட்ட கொஞ்சம் நட்பு பாராட்டுவது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முக்கியமான நாளாக இன்றைய நாள் இருக்கலாம். ஏன்னா ஒரு சில விஷயங்கள் உங்களை உங்களுக்கு மனசில் என்ன படுதோ அதுதான் நடக்கும். ஏன்னா மூன்றாம் இடம்ங்கிறது மனசுன்னு சொல்லுவோம். மூன்றாம் இடம்னா ரத்த நாணங்கள், மூன்றாம் இடம்னா மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள், நம்மளை பற்றி என்ன அவங்க நினச்சிக்கிறாங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு பிம்பத்தை கட்டமைக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். அதில் சனியுடைய நட்சத்திரத்தில் போய் கனெக்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பத்து பேருடைய ஹெல்ப் அண்ட் சப்போர்ட் கண்டிப்பாக இருக்கும். இளைய சகோதரன் சகோதரி வழியே சின்ன சின்ன அன்பு தொல்லைகள் வரலாம். ஒரு சில பேருக்கு குடுக்கல் வாங்கல் சில டிலேவாக நடக்கும், அவ்வளோதான். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது. கொஞ்சம் காலைல எந்திரிச்சோடனே ஜம்முன்னு வாக்கிங் போயிட்டு சூரிய நமஸ்காரம் செய்துவிட்டு இன்றைய நாள் அவங்களை காரியத்தை ஆரம்பிக்கப்படுது பெரிய சக்ஸஸ் கொடுக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் நவநீத கிருஷ்ணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். Thulam ராசி அல்லது Thulam லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றி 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 மட்டுமே. இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்துல கர்ம காரகன்னு சொல்லக்கூடிய சனி போய் உட்கார்ந்துருக்கார். சனியோடைய நட்சத்திரத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அது ஒரு பெரிய சக்சஸ். ரெண்டாவது வக்ர குருவுடைய பார்வையும் இருக்கிறதுனால சுபத்துவமான பலன்களை நடக்கும். குடுக்கல் வாங்கல் யாராவது பணம் கொடுக்கணும்னா இன்றைய நாள் நடக்கும். சில பேருக்கு குடும்பத்தில் முக்கியமான டெசிஷன்லாம் எடுக்கிற மாதிரி இருக்கும். சில பேருக்கு உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு சாப்பிடக்கூடிய பிராப்தம். ருசிகரமான விஷயங்கள் கொஞ்சம் லேட்டாக சாப்பிடுவீங்க. ஏன்னா சனி தொடர்புனால கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு டான்னு தட்டில் சாப்பாடு வராது, ஒரு ரெண்டரை மணிக்கு வரலாம், அவ்வளோதான். ஆனால் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்க சொல் பேச்சை கேட்டு இன்றைய நாள் நடப்பது மிகப்பெரிய பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஒரு சக்சஸ். ஆனால் காலபுருஷனுக்கு எட்டாம் வீடுனா மறைந்த ரகசியங்கள், மறைபொருள் ரகசியங்களை தெரிந்து கொள்ளக்கூடிய பிராப்தம் பொதுவாகவே விருச்சிக ராசிக்கு உண்டு. இன்றைய நாள் வந்து சந்திரன் ரெண்டு நட்சத்திரம் சனியுடைய தொடர்புனால மனசில் இருக்கக்கூடிய ஆழ் மனசில் இருக்கக்கூடிய ஏதோ கஷ்டம், ஏதோ ஒரு வருத்தம், சம்பந்தம் இல்லாமல் டென்ஷன், அந்த டென்ஷன்லாம் இன்றைய நாள் நிவர்த்தி ஆகக்கூடிய பிராப்தம் இருக்குது. கொஞ்சம் மனசு பக்குவமாக நல்லா மெடிடேஷன் பண்ணிங்கன்னா போகிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது தாராளமாக நடக்கும். பலவிதமான சங்கடங்கள்லேருந்து நீங்கள் வெளிவரக்கூடிய பிராப்தம் ஏற்படும். முழுமையான ஒரு திருப்தி, முழுமையான ஒரு ஏற்றம் பெறக்கூடிய நாளாக இருக்கப்படுறது. கொஞ்சம் பொறுமையாக பேசுறது மட்டும் நீங்கள் பார்த்துக்கணும், அவ்வளோதான். மற்றபடி எந்த பாதிப்பும் கிடையாது, நல்லா இருப்பீங்க. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வீர ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Dhanushu ராசி அல்லது Dhanushu லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறையா பிரயாணங்கள், இரவு நேரத்தில் நிறையா பிரயாணம் செய்கிற மாதிரி, நிறையா கொஞ்சம் அலைச்சல் இருக்கிற மாதிரி, ஒரு சில இடங்களில் செய்ய வேண்டிய விஷயங்களை தள்ளி போய் செய்கிற மாதிரி, ஒரு சில இடங்களில் மனசு லைட்டாக சங்கடப்படுத்துகிற மாதிரி யாரோ ஒருத்தர் பேசுறது, இல்லை அவங்க நாளாலுமா யதார்த்தமாக பேசினாலும் கூட நமக்கு வந்து அது சரியில்லை, ஏதோ தப்பு அப்படிங்கிற மாதிரி எண்ணங்கள்லாம் தோன்றுறது, இந்த மாதிரி பண்ணும். ஸோ பொதுவாக இந்த மாதிரி நாட்களில் என்ன பண்ணணும், காலுக்கு நல்லா நல்லெண்ணெய் தடவிண்டு, அதாவது கொஞ்சமாக தடவிக்கணும். ஆச்சாரியா ஹரீஷ் ராமன் சொன்னார்னு ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக தடவிட்டு படக்கூடாது, நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படி. அதனால நான் உங்களுக்கு சொல்கிறேன், சும்மா கால் பாதத்துக்கு லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு படுத்தீங்கன்னா நல்ல டென்ஷன் இல்லாமல் உடம்பு ஹீட்டு கம்மியாகும், நல்லா தூங்குவீங்க, அவ்வளோதான் விஷயம். மற்றபடி பெரிய பாதிப்பு ஒன்றும் கிடையாது. கொஞ்சம் செலவுகள் கண்ட்ரோலில் வைக்கிறது நல்லது. கோதண்டராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்துலையுமே உங்களுக்கு தடை இல்லாமல் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம். எல்லாமே டக்குன்னு ஒரு விஷயம் நடக்கணும், யாரோ ஒருத்தர் சப்போர்ட்டில் நடக்கிறது, ஒருத்தர்கிட்ட போய் ஹெல்ப் கேட்ட உடனே நடக்கிறது. அந்த உடனேங்கிற விஷயம் யாருக்கு நடக்கும்னா மகரத்துக்கு தான் நடக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்குன்னா லாபஸ்தானம் சொல்லக்கூடிய பதினோராம் இடத்துல போய் சந்திரன் உட்காந்துருக்காருன்னா பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கறது. அவ்வளோ சீக்கிரம் எந்த விஷயத்தையுமே நடக்காது. ஆனால் இன்றைய நாள் பார்க்கும்பொழுது நீங்கள் நினைக்கிற காரியம் எல்லாமே சக்ஸஸ் கொடுக்கும். லைஃபே அப்படியே மாற்றுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள் கொடுக்கும், தைரியமான விஷயங்கள் நிறைய நடக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படுகிறது. இன்னொன்று, நண்பர்கள் மூலியமாக இன்றைய நாள் ஒரு சந்தோஷம் கண்டிப்பாக காத்துருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். கும்ப ராசி அது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையே இல்லாமல் கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு வேலை கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் பொதுவாக சந்திரன் சஞ்சாரம் செஞ்சால் இரவு நேரத்தில் பயணம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில பேருக்கு லேட்டாக சாப்பிடுவீங்க, ஒரு சில பேருக்கு ஸ்ட்ரெஸ்ஸுங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும். ஆனால் அதுக்கு இது அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் ரொம்ப பாசிட்டிவாக நடக்கிறது. என்னென்னா, வேலையில் யாரெல்லாம் உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்களோ, அந்த குடைச்சல் கொடுக்கக்கூடிய நிலைமைங்கிறது மாறக்கூடிய பிராப்தம் இருக்குது. அதுவே பெரிய சக்ஸஸ். ரொம்ப கிளியராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்படுது. ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மீன ராசி அது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம்ங்கிறது உங்களுக்கு காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு. அதனால தெய்வ அதிர்ஷ்டம், தெய்வத்துடைய அனுகிரகம் இருக்கும். ஆனால் அதிர்ஷ்டத்தின் மூலியமா சில விஷயங்கள் நடக்கிறது. அதிர்ஷ்டத்தின் மூலியமா ஒரு சில காரியங்கள் நமக்கு சார்ந்து நடக்கக்கூடிய பிராப்தம். இல்லைன்னா நமக்கு ஏற்பவாறு அதுவே மாறும்னு சொல்லுவோம்ல, இது எல்லாமே நடக்க பெறக்கூடிய அற்புதமான நாள். ரொம்ப முக்கியமான நாளாக இருக்கப்படலாம். அவ்வளோ சீக்கிரம் எந்த விஷயத்தையுமே இன்றைய நாள் வந்து நடக்காது, தள்ளி போகும்னு சொல்ல முடியாது. ஆனால் இன்றைய நாள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக நடக்கும். வீட்டில் கழிவுகள் போகக்கூடிய பாதை, அதே மாதிரி உடம்பு சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், இது எல்லாமே நிவர்த்தி ஆகும். ஆனால் வேலையில் மட்டும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வராது, கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நல்ல விஷயங்கள் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோணு குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.